ஒரே மாதத்தில் நடிகர் திலகம் 2 படங்களை வெளியிட்ட சாதனைகள். இந்த சாதனையை 40 முறை நிகழ்த்தியுள்ளார் நடிகர் திலகம். தான் நடிக்கத் தொடங்கிய காலத்தில் இருந்து கடைசி வரை இந்த சாதனைகளை இடைவிடாமல் செய்துள்ளார் நடிகர் திலகம். திரையுலகில் அபூர்வமான அதிசயமான இந்த சாதனைகளின் விபரம் இதோ. 1953ஆம் ஆண்டு ஜூலை மாதம் நடிகர் திலகம் நடித்த 2 படங்கள் வெளியானது. முதன் முதலாக 10/7/53 திரும்பிப்பார் திரைப்படமும் 24/7/53 அன்பு திரைப்படமும் வெளியானது. இதே ஆண்டு நவம்பர் மாதம் நடிகர் திலகம் நடித்து 2 படங்கள் வெளியானது. 5/11/53 கண்கள் திரைப்படமும் 12/11/53 பெம்புடு கொடுகு தெலுங்கு திரைப்படமும் வெளியானது. 53ஆம் வருடம் இந்த சாதனை 2 முறை நிகழ்த்தப்பட்டது. 1954ஆம் ஆண்டு 9/4/54 இல்லற ஜோதி திரைப்படம், 13/4/54 அந்த நாள் திரைப்படம், 13/4/54 கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி என இந்த மாதத்தில் 3 படங்கள் வெளியானது. அந்த நாள், கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி படங்கள் ஒரே நாளில் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. 3/6/54 மனோகரா தெலுங்கு திரைப்படம், மனோகரா இந்தி திரைப்படம் வெளியானது. இதே ஆண்டில் 26/8/54 கூண்டுக்கிளி, தூக்கு தூக்கி ஆகிய இரு படங்கள் ஒரே நாளில் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் 3 முறை இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டது. 1955ஆம் ஆண்டு 13/11/1955 கோடீஸ்வரன், கள்வனின் காதலி ஆகிய இரு படங்கள் ஒரே நாளில் வெளியானது. 1956ஆம் ஆண்டு இந்த ஆண்டில் ஜனவரி மாதம் 3 படங்கள் வெளியானது. 14/1/56 நான் பெற்ற செல்வம், நல்ல வீடு ஆகிய இரு படங்கள் ஒரே நாளிலும் 25/1/56 நானே ராஜா திரைப்படமும் வெளியானது. இதே ஆண்டில் பிப்ரவரி மாதம் நடிகர் திலகத்தின் 3 படங்கள் வெளியானது. 3/2/56 தெனாலிராமன், 17/2/56 பெண்ணின் பெருமை, 25/2/56 ராஜா ராணி ஆகிய 3 படங்கள் வெளியானது. 1956 ஜனவரி மாதம் 3 படங்கள், பிப்ரவரி மாதம் 3 படங்கள் என 2 மாதத்தில் 6 படங்களை வெளியிட்டு சாதனை செய்தார் சிவாஜி. இந்த வருடம் இச்சாதனை 2 முறை நிகழ்த்தப்பட்டது. 1957ஆம் ஆண்டு 10/5/57 புதையல் திரைப்படமும் 17/5/1957 மணமகன் தேவை திரைப்படமும் வெளியானது. 1959ஆம் ஆண்டு 30/10/59 அவள் யார் திரைப்படமும் 31/10/59 பாகப்பிரிவினை திரைப்படமும் வெளியானது.
1960ஆம் ஆண்டு 19/10/60 பாவை விளக்கு திரைப்படம், பெற்றமனம் திரைப்படம் ஆகிய 2 படங்களும் ஒரே நாளில் வெளியானது. 1961ஆம் ஆண்டு 1/7/61 எல்லாம் உனக்காக, ஸ்ரீவல்லி ஆகிய 2 படங்கள் ஒரே நாளில் வெளியானது. 1963ஆம் ஆண்டு 1/3/63 அறிவாளி திரைப்படமும் 29/3/63 இருவர் உள்ளம் திரைப்படமும் வெளியானது. இதே வருடத்தில் செப்டம்பர் மாதத்தில் 14/9/63 ரத்த திலகம் திரைப்படம், 20/9/63 கல்யாணியின் கணவன் திரைப்படங்கள் வெளியானது. இந்த ஆண்டில் இந்த சாதனை 2 முறை நிகழ்த்தப்பட்டது. 1964ஆம் ஆண்டு 3/11/64 முரடன் முத்து, நவராத்திரி ஆகிய இரு படங்கள் ஒரே நாளில் வெளியானது. 1967ஆம் ஆண்டு 1/11/67 இருமலர்கள், ஊட்டி வரை உறவு ஆகிய இரு படங்கள் ஒரே நாளில் வெளியானது. 1968ஆம் ஆண்டு 11/4/68 ஹரிச்சந்திரா திரைப்படமும் 12/4/68 கலாட்டா கல்யாணம் திரைப்படமும் வெளியானது. இதே ஆண்டில் 15/11/68 லட்சுமி கல்யாணம் திரைப்படம், 29/11/68 உயர்ந்த மனிதன் திரைப்படமும் வெளியானது. இந்த வருடத்தில் இந்த சாதனை 2 முறை நிகழ்த்தப்பட்டது. 1969ஆம் ஆண்டு 14/6/1969 குருதட்சணை திரைப்படம், 27/6/69 அஞ்சல் பெட்டி 520 திரைப்படமும் வெளியானது. 1970ஆம் ஆண்டு 6/2/70 தர்த்தி இந்தி திரைப்படம், 20/2/70 விளையாட்டு பிள்ளை திரைப்படமும் வெளியானது. இதே ஆண்டில் 29/10/70 எங்கிருந்தோ வந்தால், சொர்க்கம் ஆகிய இரு படங்கள் ஒரே நாளில் வெளியானது. இந்த வருடத்தில் இந்த சாதனை 2 முறை நிகழ்த்தப்பட்டது. 1971ஆம் ஆண்டு 5/3/71 அருணோதயம் திரைப்படம், 26/3/71 குலமா குணமா திரைப்படமும் வெளியானது. இதே ஆண்டில் தொடர்ச்சியாக மறு மாதமே 13/4/71 பிராப்தம், சுமதியன் சுந்தரி ஆகிய இரு படங்கள் ஒரே நாளில் வெளியானது. இதே ஆண்டில் ஜூலை மாதம் நடிகர் திலகம் நடித்து இரு படங்கள் வெளியானது. 3/7/71 சவாலே சமாளி திரைப்படம், 22/7/71 தேனும் பாலும் திரைப்படமும் வெளியானது. இந்த ஆண்டு இந்த சாதனை 3 முறை நிகழ்த்தப்பட்டது. 1973ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 24/3/73 பாரத விலாஸ் திரைப்படமும் 31/3/71 ராஜராஜ சோழன் திரைப்படமும் வெளியானது. இதே ஆண்டிலேயே டிசம்பர் மாதம் நடிகர் திலகத்தின் 2 படங்கள் வெளியானது. 7/12/73 மனிதரில் மாணிக்கம் திரைப்படம், 22/12/73 ராஜபாட் ரங்கதுரை திரைப்படமும் வெளியானது. இந்த வருடத்தில் இந்த சாதனை 2 முறை நிகழ்த்தப்பட்டது.
1975ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 2/11/75இல் வைர நெஞ்சம், டாக்டர் சிவா ஆகிய இரு படங்கள் ஒரே நாளில் வெளியானது. 1977ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14/1/77இல் அவன் ஒரு சரித்திரம் திரைப்படமும் 26/1/77இல் தீபம் திரைப்படமும் வெளியானது. 1978ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 4/3/78இல் தியாகம் திரைப்படம், 18/3/78இல் என்னை போல் ஒருவன் திரைப்படம் வெளியானது. 1982ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 3 படங்கள் வெளியானது. 5/2/82இல் ஊருக்கு ஒரு பிள்ளை திரைப்படம், இதற்கு மறுநாள் 6/2/82இல் வா கண்ணாவா திரைப்படம், 25/2/82இல் கருடா சௌக்கியமா என இந்த மாதத்தில் 3 படங்கள் வெளியானது. இதே ஆண்டு மே மாதம் 7/2/82இல் வசந்தத்தில் ஒரு நாள் திரைப்படம், 21/5/82இல் தீர்ப்பு திரைப்படம் வெளியானது. இதே ஆண்டில் இதன் தொடர்ச்சியாக செப்டம்பர் மாதம் 3/9/82இல் தியாகி திரைப்படம், 12/9/82இல் நிவுரு கப்பின நிப்பு தெலுங்கு திரைப்படமும் வெளியானது. இதே ஆண்டில் இதன் தொடர்ச்சியாக நான்காவது முறையாக நவம்பர் மாதத்தில் 14/11/82இல் பரீட்சைக்கு நேரமாச்சு, ஊரும் முறவும் ஆகிய 2 படங்களை ஒரே நாளில் வெளியிட்டார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். 1982ஆம் ஆண்டில் ஒரே மாதத்தில் 2 படங்களை 4 முறை வெளியிட்டு அபார சாதனை செய்துள்ளார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். திரையுலகில் யாரும் செய்யாத சாதனை இது. நடிகர் திலகம் தன்னுடைய 54வது வயதில் செய்த சாதனை இது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். 1983ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14/1/83இல் பெஜவாடா பெப்புலி என்ற தெலுங்கு திரைப்படமும் 26/1/83இல் நீதிபதி திரைப்படமும் வெளியானது. 1984ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 14/9/84இல் இரு மேதைகள், தாவணி கனவுகள் ஆகிய 2 படங்கள் ஒரே நாளில் வெளியானது. 1985ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8/3/85இல் நாம் இருவர் திரைப்படம், 23/3/85இல் படிக்காத பண்ணையார் திரைப்படமும் வெளியானது. 1986ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10/1/86இல் சாதனை திரைப்படம், 26/1/86இல் மருமகள் திரைப்படம் வெளியானது. 1987ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14/1/87இல் ராஜமரியாதை திரைப்படமும் 26/1/87இல் குடும்பம் ஒரு கோவில் திரைப்படமும் வெளியானது. இதே ஆண்டில் மே மாதம் 2 படங்கள் வெளியானது. 1/5/87இல் விஸ்வநாத நாயக்குடு என்ற தெலுங்கு திரைப்படம், 16/5/87இல் அன்புள்ள அப்பா திரைப்படமும் வெளியானது.
இதே ஆண்டில் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக ஆகஸ்ட் மாதம் 3 படங்களை வெளியிட்டார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். 14/8/87 அக்னி புத்திருடு தெலுங்கு திரைப்படமும், 28/8/87 ஜல்லிக்கட்டு திரைப்படமும், இதே நாளில் மற்றொரு படமான கிருஷ்ணன் வந்தான் திரைப்படமும் வெளியானது. 1987ஆம் வருடம் இந்த சாதனை 3 முறை நிகழ்த்தப்பட்டது. இப்படி ஒரே மாதத்தில் 2 படங்களை 40 முறை வெளியிட்டு சாதனை செய்திருக்கிறார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.